Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். நியாயாதிபதிகள் புத்தகம் பதினான்கு பதினான்கு படி, பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணமும் பலவானிடத்திலிருந்து மதுரமும் வரும். இது வந்து நியாயாதிபதி புத்தகத்திலே சிம்சோன் என்ற ஒரு பக்தன் அவன் ஒரு விடுகதையை விடுவிக்கிறான். அந்த விடுகதை பட்சிக்கிறது பட்சணம். சிங்கத்தை இல்லாமல் பட்சிக்கிறவன் யார்? மதுரத்தை அல்லாமல் தேனை அல்லாமல் மதுரம் எதுன்னு அதுக்கு ஒரு பதிலை சொல்கிறார். தேனும் மதுரமும் பட்சிக்கிற சிங்கத்தை போல பட்சிக்கிற ஆள் யாரும் இல்லை அப்படின்னு அந்த அந்த விடுகதைக்கு விளக்கம் சொல்றார். அருமையானவர்களே, இப்போ இந்த சம்பவத்தில் சிம்சோனும் அவரோட தாயாரும் அவரோட தகப்பனாரும் போய் கொண்டு இருக்கிறாங்க. வழியில் சிங்கம் வருகிறது. இதை என்ன பண்ணுறான், அவன் அடித்து அவன் கொன்று போட்டுறான். இது வந்து கொன்று போட்டுற இந்த சம்பவம். அவனும் தாயும் தகப்பனும் போகும்போது நமக்கு ஒரு முறை கொன்று போட்டுமே அந்த சிங்கம் எப்படி இது பார்க்கலான்னு போனால், அந்த சிங்கத்து எலும்பு கூட்டிலே தேனும் அந்த தேனிலேருந்து எடுத்த தேன் கூட்டில் எடுத்த தேனையும் அவன் தின்னு அவன் தாய் தகப்பன் கொடுக்குறான். அப்போ மனசுல தோன்றின இந்த கதை, அது பேர் விடுகதை. அருமையானவர்களே, இதுதான் யதார்த்த நம்ம வாழ்க்கையில தேவன் நம்மோடு இருப்பார் என்றால், தேவனுடைய பிரசன்னம் நம்மோடு இருக்கும் என்றால், அவருடைய வழிநடத்தும் ஆலோசனை நமக்கு இருக்கும் என்றால், நம்மை பட்சிக்கிறவர்களிடத்திலிருந்து நம்மை கொல்ல வருகிறவர், நம்மை அழிக்க வருகிறவர்களிடத்திலிருந்து ஆண்டவர் அவர்களை அழித்து அந்த அழிவினால் உண்டாகிற ஒரு நன்மை நமக்கு தருவார். பட்சித்து பட்சிக்க வந்த அந்த சிங்கம் அது கூட்டிலிருந்து எனக்கு ஒரு தேன் கிடைத்தது. இதுதான் ஆண்டவர் காரியத்தை மாறுதலாக முடிய பண்ணுகிறார். மொர்தெகாய் என்ற ஒருவன் அவன் சத்துருவினால் சிக்கி சாகும் தருவாயில அந்த ஆமான் பெரிய பெரிய தூக்கு மரத்தை உண்டாக்கி, இதை எஸ்தர் புத்தகம் ஒன்பதுல வாசிக்கிறோம். அப்படியே உல்டாவா மாறுதுங்க, காரியம் மாறுதலாக விடுது. படுகுழியை வெட்டுகிறவன் அதிலே விழுவான், கல்லை புரட்டுகிற மேல் கல் ஆமையிலே வந்து விழும். இதெல்லாம் வேதத்தினுடைய ஆதாரம். ஒருவேளை நீங்க என்னை பட்சிக்கிறார்களே, என்னை வேதனைப்படுத்துகிறார்களே, என்னை காயப்படுத்துகிறார்கள், கலங்காதே, உங்களுடைய செயலில் நீதியும் நியாயம் இருக்கும் என்றால் அந்த பட்சிக்கிற இடத்திலிருந்தே பட்சணம் வரும். நீங்க ஒன்னு சாமுவேல் புத்தகத்துல இருபத்தாறு இருபத்தைந்து வாசிக்கும் போது தாவீதை கொல்லும்படி சவுல் ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டு, ஏன்னா இந்த தாவீதை விட்டா அவன் அரசனா மாறிப்போம், மக்கள் பின்னாடி போயிடுவாங்க என்ற பயம். தன் மகனாகிய அந்த ஜோனத்தானுக்கு அந்த பதவி போயிடாது. ஒரு அற்ப ஆசையினாலே அவனை துரத்தி கொண்டே இருக்கிறான். அவன் மருமகனாக இருக்கிறான், அந்த நாட்டின் தளபதியாக இருக்கிறான். இப்படி இருந்து அவனுக்கு அந்த பதவி மோகம், பதவி வெறி, கர்த்தர் அவன் கூட இருக்கிறார் என்று தெரிந்த போதிலும் அந்த தாவீதை துரத்தி கொண்டே இருக்கிறான். தாவீது ரெண்டு முறை சவுல் தாவீது கிட்ட மாட்டிக்கிறான். ஆனாலும் தாவீது உத்தமத்துல நீ அபிஷேகம் பண்ணப்பட்ட உன்னை தொடக்கூடாது, பாரு உன்னை ஈட்டி உன்னை கைத்தடி இதெல்லாம் பாரு என்று சொன்ன உடனே இந்த இடத்துல இந்த சவுல் கொல்ல வந்த சவுல் என்ன பண்றான்னா அவனை ஆசீர்வதிக்கிறான். ஒன்னு சாமுவேல் இருபத்தாறு இருபத்தஞ்சுல, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ மேன்மேலும் பலப்படுவ, நீ கர்த்தருக்காக பெரிய காரியம் செய். பாருங்க, சபிக்க வந்தவன், கொல்ல வந்தவன், கர்த்தருடைய தயவும் கிருபை நம்ம மேல் இருக்கும் என்றால் அவர்கள் அவன் ஆசீர்வாதத்தை தந்தது போல உங்களை சபிக்கிறவங்க, உங்களை குறை பேசுறவங்க ஒரு நாள் வரும், அவங்களே உங்க மேல இருக்கிற கிருபை, உங்க மேல இருக்கிற கிரு ஆசீர்வாதத்தை புரிந்து கொள்வார்கள். இது பைபிளில் பல இடத்துல எண்ணாகம புத்தகம் இருபத்தி மூணுல நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, பாலாக் என்கிற ஒரு அரசன் பிலேயாம் என்ற ஒரு தீர்க்கதரிசிட்ட போறான். தீர்க்கதரிசினா அவன் பாகாலையும் வணங்குவான், கர்த்தரையும் வணங்குவான். அவன் வந்து ஒரு கர்த்தருடைய ஊழிய தீர்க்கதரிசி இல்லை ஆக்சுவலி. அவங்ககிட்ட போய் சொல்றாங்க, நீங்க ஆசீர்வதிக்கிறவர்களே ஆசீர்வ ஆசீர்வதிக்கப்படுவாங்க, நீ சபிக்கிற சபிக்கப்படுவாங்க. இந்த இஸ்ரவேல் மக்களை சண்டை போட்டு என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்க அவங்களுக்கு பச்சையாக சொல்ல போனால் மந்திரம் பண்ணுங்க. என்ன இருபத்தி ஒன்று பத்தொன்பதுல அப்படி படிச்சு வந்தா இருபத்தி ஒன்பது யாக்கோபு விரோதமான குறி சொல்லும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோத மந்திர சக்தி. அப்போ அவன் மந்திரம் பண்ண போயிருக்கான். ஆண்டவர் கிருபை தந்து அவனை வாயை மாற்றி அந்த சபிக்க போன வாய்ஸ் வந்து இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டு, உங்களை ஆசீர்வதிப்பது பிரியம் என்று மக்கள் காணுவாங்க. அதனால நீங்க பயப்படாதீங்க. உங்களை பட்சித்து உங்களை வேதனைப்படுத்தி உங்களை காயப்படுத்தின மனுஷங்கிட்ட இருந்து கர்த்தர் அற்புதம் செய்வார். நீங்கள் தேவனோடு இருங்க, தேவனுக்காய் காத்திருங்க, காரியம் மாறுதலாய் முடியும். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.